சின்ன ஒரு mini bluetooth speaker பார்த்தீங்கன்னா மேக் பண்ண போகிறோம். ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஸோ அதுக்காக இந்த ஒரு ப்ளூடூத் மாடியூல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஆம்ப்ளிஃபையர் மாடியூலு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இதனோட நேம் பார்த்தீங்கன்னா ஹெச் டபிள்யூ ஒன் not ஃபோர்னு போட்டிருக்காங்க என்னோடய மாடல் நேமு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ப்ளூடூத்தோட மாடல் நேம் வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்றது தெரியல, பட் தெரிஞ்சு அப்படின்னா நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒன் பாயிண்ட் எயிட் பிடின்னு போட்டிருக்காங்க பேர், ஓகேங்களா. அந்த இது மூலியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ப்ளூடூத் வழியாக சாங்ஸ் அப்படின்னு கேட்டுக்க முடியும். இதை வந்துட்டு நம்ம சின்னதாக மேக் பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஸ்பீக்கர் இதில் பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்துட்டு நல்லாவே வரும். நான் வந்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆம்ப்ளிஃபையர் மாடலு ஆல்ரெடி கனெக்ஷன்லாம் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் வந்துட்டு ஜஸ்ட்டு இந்த ஒரு பாசிட்டிவ் சப்ளை கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆடியோ சப்ளை பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ப்ளூடூத்லேருந்து கொடுக்கணும், ஓகேங்களா. இதை நான் சால்டிங் வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சால்ட்ரிங் வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம சால்ட்ரிங் பண்ணியிருக்கோன்னு. இப்போ ஃபைவ் வோல்ட் வந்துட்டு தனித்தனியாக ஒயர் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ ஃபைவ் வோல்ட் பார்த்திங்கன்னா இன்புட் கொடுக்கறதுக்காக தனியாக ஒரு ஒயர் போட்டுட்டோம், ஓகேங்களா. அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இந்த கனெக்ஷன்லாம் கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒரு கையில் பார்த்திங்கன்னா இதை வந்துட்டு கனெக்ஷன் போடணும் அப்படின்றதுனால கொஞ்சம் மோசமாக தான் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே இந்த போர்டு வழியாக பார்த்திங்கன்னா இன்புட் போயிட்டு இந்த போர்டு வழியாக அவுட்புட் அப்படின்னு நமக்கு இங்கே சாங்காக வெளியே வரப்போகுது, ஓகேங்களா. இதுதான் பார்த்திங்கன்னா கான்செப்ட்டு. அது இதை வந்துட்டு இப்போ ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துருவோம். இதில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கலர் கோடிங் என்ன கொடுத்துருக்கேன்னா க்ரீன் வந்து கிரவுண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஒயிட் வந்துட்டு சப்ளை மாதிரி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இப்போ வந்து கிரவுண்டுக்கு கிரவுண்டு கொடுத்துடலாம், அதாவது மைனஸ் கொடுத்துக்கலாம். இதையும் வந்து நிறைய பேர் சொல்லி காமிப்பீங்க, கிரவுண்டு இல்லைப்பா அது மைனஸுப்பா அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா. மைனஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பாசிட்டிவ் கொடுத்தோன்னா என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். இப்போ ஆன் ஆகிட்டா உடனே சவுண்டு வரும், ஓகேங்களா. இப்போ வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்காக ஒரு ஃபோன் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ஃபோனை அன்லாக் பண்ணிவிட்டு இதில் பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டு ஒர்க் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். இது டெம்ப்ரரி தான். இதில் ஒரு தனியாக ஒரு பேட்ரி ஒன்று போட்டுக்க போகிறேன். ஸோ அப்படி போட்டோன்னா இன்னும் பெட்டராகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இப்போ வந்துட்டு ப்ளூடூத் வந்துட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ப்ளூ கலர் எல்இடி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த எல்இடி பார்த்திங்கன்னா பிரைட்டாகவே எரியும். ஸோ அந்த என்ன அது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு பிரைட்டாக எரியுதுன்னு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இதில் வந்துட்டு என்ன டிவைஸ் நேம் காமிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ பாயிண்ட் ஓங்கிறது இப்போ கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பாட்டு வைப்போம். யூடியூப்பில் போயிட்டு பாட்டு வைக்கலாம். ஓகேங்களா? நான் கையில் பேட்ரி பிடிச்சிக்கனால அடிக்கடி பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு டிஸ்கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகும். இப்போ நம்ம வந்துட்டு என்சிஎஸோடது ஒரு பாட்டு வைப்போம். விளம்பரம் வருதுங்க, பாஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ பாட்டு போட்டுக்கலாம். ஃபுல் சவுண்டு வச்சாச்சு. ஓகே, இப்போ நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் ப்ளே பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துட்டு கேட்குது அப்படின்றது. ஓகேங்களா? மற்ற வீடியோவுக்கு தான் காப்பிரைட் வரும், நம்மளோட வீடியோவுக்கு காப்பிரைட் வராது. ஸோ விளம்பரம் வரும், அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
வணக்கம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி கரண்ட் போகுது. ஸோ அதனால் நம்ம சோலாரில் ஒர்க் ஆகிற மாதிரியான ஒரு மினி லேம்ப் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. ஸோ அதுக்காக ஒரு இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணியிருக்கேன். பேட்டரி கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், பட் நமக்கு பவர் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு பவர் போர்டையும் யூஸ் பண்ணி கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த பவர் போர்டு என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு சிக்ஸ் வோல்ட்டாக ஃபைவ் வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணி இந்த ஒரு மினி பேட்டரிக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மினி பேட்டரி என்ன பண்ணுது அப்படின்னா அந்த சார்ஜை பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ரிட்டர்ன் நமக்கு இந்த லைட்டு கொடுக்குது. ரெண்டு லைட்டு பார்த்தீங்கன்னா
இருங்க, இதை loose contact. Okay friends, loose contact ஆகிடுச்சு, அதனால் கட் ஆகி போச்சு.
சுவிட்சை ஆன் பண்ணும்போது லைட்டு பார்த்தீங்கன்னா.
ஓகே, நம்ம பார்த்திங்கன்னா அதை வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆக வச்சுட்டோம். ஓகேங்களா? அண்ட் then இதை வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன், பட் எக்ஸ்டர்னலாக பவர் சப்ளை கொடுத்துருப்பேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்துட்டு கையில் சின்ன பேட்ரி இல்லைங்க, சார்ஜிங் சர்க்கியூட் இல்லை, அதனால் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த தென் இதை வந்துட்டு நான் ஷார்ட்ஸில் கொஞ்சம் இன்னும் நல்லா அப்கிரேட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye.